ட்ரவென்ச்சர் எலன்சா சம்மர் லைஃப் சரியான வைப் அட் மதுரவாயில்.
ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் செங்கடல் பகுதியில ஒரு முக்கியமான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. குறிப்பா இந்த தாக்குதல் ஏன் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குன்னா, இந்த கப்பல் இஸ்ரேலை நோக்கி செல்லக்கூடிய ஒரு கப்பலாக இருக்கு. ஹவுத்திகள் நடத்திய இந்த தாக்குதல் மூலமாக ஐரோப்பிய நாடுகளினுடைய பகைக்கு உள்ளாகியிருக்குதா ஏமன்? இந்த தாக்குதல்னால இஸ்ரேலுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் உண்டாகியிருக்கு? இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிமைண்டர் இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புறேன். பாலஸ்தீனத்தின் மீதான நம்மளுடைய ஆதரவுன்றது தொடர்ந்து அதிகரிக்கணும் அப்படின்றதையும் நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் ஹமாஸின் மீதோ அல்லது ஹவுத்திகளின் மீதோ மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் பாலஸ்தீனத்தினுடைய ஆதரவை கொடுக்கணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே பாலஸ்தீன மக்கள், குறிப்பாக குழந்தைகளா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், அந்த இடங்கள்ல நரக வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளுமே ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த காசான்ற ஒரு சின்ன பகுதியில வந்து இடம்பெயர்ந்துகிட்டே இருக்காங்க. ஒரு 10 வயசு குழந்தை தன்னோட இன்ஸ்டாகிராம் பதிவுல வந்து பதிவிடுது, என்னுடைய காசா சிட்டியிலிருந்து நான் இப்போ வந்து இடப்பெயர்வு செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியான ஒரு நிலைமை உலகத்துல யாருக்குமே நடக்கக்கூடாது. பாலஸ்தீன மக்களினுடைய சுயமரியாதை வாழ்க்கைக்கு நம்மளுடைய ஆதரவு தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பாலஸ்தீன மக்களை அழிக்கக்கூடிய இஸ்ரேல் மட்டுமே இதற்கு பொறுப்பல்ல. பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்காத எல்லாருமே இந்த ஒரு நிகழ்வினுடைய ஒரு குற்றவாளியாகத்தான் பார்க்கப்படுகிறாங்க. அதனால பாலஸ்தீன மக்களுக்கு மொழியை கடந்து, நாட்டை கடந்து, மதத்தை கடந்து நம்மளுடைய ஆதரவை கொடுக்கணும் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ ஏமனினுடைய இந்த தாக்குதல் குறித்து நம்ம பார்த்தோம்னா, கடந்த திங்கட்கிழமை அன்னைக்கு தான் ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் ஒரு முக்கியமான ஒரு ஏவுகணையை வந்து செங்கடல் நோக்கி ஏவி இருக்காங்க. குறிப்பா கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கே வந்து ஹவுத்திகள் இஸ்ரேல் மீதான தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. ஆனால் செங்கடல்ல நடந்த இந்த ஒரு தாக்குதலுக்கு அவங்க உடனடியாக இதற்கான பதிலை அவங்க கொடுக்கல. நேற்று தான் அதிகாலையில இந்திய நேரப்படி அவங்க ஒரு பதிலையும் வந்து கொடுத்திருக்காங்க. குறிப்பாக செங்கடல் பகுதியை பொறுத்த வரைக்கும் ஏமனினுடைய, குறிப்பாக ஹவுத்திகள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஏமன் பகுதிக்கு அருகில தான் இந்த செங்கடல் அப்படின்றது இருக்கு. இந்த செங்கடல்ல வந்து பெரும்பான்மை வந்து அந்த ஏமன் தான் வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. இந்த நிலையில ஹவுதி போராளிகள் ஒரு முடிவை எடுத்தாங்க. அது என்னன்னா, இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள் எது செங்கடல் பகுதியில வந்தாலுமே நாங்க தாக்குதல் நடத்துவோம் அப்படின்றத வந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு வராங்க. இந்த நிலையில தான் கடந்த வாரங்கள் நடத்தின எல்லா தாக்குதல்ல வந்து ஒரு நாள் முக்கியமான ஒரு அறிவிப்பை ஹவுத்திகள் சொல்லியிருந்தாங்க. அதையும் நம்மளுடைய மின்னம்பலத்துல நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அது என்னன்னா, ஜியோனிசத்துக்கு ஆதரவான கப்பல்கள் ஏதாவது செங்கடல் பகுதியில வருது அப்படின்னா அந்த இடத்த நோக்கி நீங்க உங்க கப்பல்களை அனுப்பாதீங்க, மேலும் நீங்க அனுப்புனீங்க அப்படின்னா அதற்கு நாங்க பொறுப்பு கிடையாது, நாங்க அந்த கப்பலை தாக்குவோம் அப்படின்றத வந்து ஹவுத்தி போராளிகள் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் கடந்த திங்கட்கிழமை அன்னைக்கு நெதர்லாந்துல இருந்து ஒரு கப்பல் வந்து அந்த செங்கடல் பகுதி வழியா வந்தது. அந்த கப்பலினுடைய பெயர் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மினர்வா கிரான்ச் அப்படின்ற அந்த கப்பலினுடைய பெயர். குறிப்பாக இந்த கப்பல்ல வந்து சரக்குகளை வந்து கையாளக்கூடிய ஒரு கப்பலாகவும் இருக்கு. குறிப்பாக இஸ்ரேல் நாட்டை நோக்கி இந்த கப்பல் போனதாகவும் அதை தடுக்கும் விதமாக இந்த தாக்குதலை நாங்க நடத்தியிருக்கோம் அப்படின்றத வந்து ஹவுத்தி போராளிகள் வந்து சொல்றாங்க. ஏன் வந்து இஸ்ரேலை நோக்கி போகக்கூடிய கப்பலை அவங்க தாக்குறாங்க அப்படின்னா, முதல்ல இருந்தே ஹவுத்தி போராளிகள் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா இருக்காங்க. அது என்னன்னா, இஸ்ரேலுக்கு பொருளாதார ரீதியாக எல்லா விஷயங்களுமே வந்து கட் பண்ணணும் அப்படின்றது தான். அந்த அடிப்படையில தான் ரமோன் விமான நிலையமா இருக்கட்டும், அல்லது டெல் அவீவா இருக்கட்டும், அல்லது யாப்பா பகுதியா இருக்கட்டும், இல்ல எல்லா இந்த மாதிரியான பகுதிகள் எல்லாமே அவங்க தாக்குதல் நடத்துறதுக்கான காரணமே இஸ்ரேலை பொருளாதார ரீதியாக முடக்கணும் அப்படின்றது தான். கடந்த காணொலியில நம்ம ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருந்தோம். நெத்தன்யாகுவினுடைய ஒரு முன்னாள் அதிகாரி, அவர் கூட வேலை செஞ்ச ஒருத்தர், தொடர்ச்சியாக ஏமன் மீது நடத்தக்கூடிய இந்த தாக்குதலின் மூலமாக செங்கடல் பகுதியில இஸ்ரேலுக்கு பொருளாதார ரீதியாகவும் பாதுகாப்பு ரீதியாகவும் மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவுகள் வரும் அப்படின்றத அவரு எச்சரிச்சிருந்தார். இந்த நிலையில தான் ஹவுத்திகள் இந்த ஒரு தாக்குதல்ல நடத்தினது ஒரு முக்கியமான விஷயமாக இஸ்ரேல்ல பார்க்கப்படுது. ஆனால் அமெரிக்கா தரப்புல இருந்து இந்த தாக்குதலை பத்தி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, இந்த ஒரு கப்பலுக்கும் இஸ்ரேலுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த இடத்துல பதிவு பண்றாங்க. இதற்கு பல்வேறு விதமான காரணங்களும் இருக்கு. ஏன் அப்படின்னா, அந்த கப்பல் உண்மையாகவே இஸ்ரேலுக்கு போகுதா அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருக்கும். இன்னொரு பக்கம் சர்வதேச அளவுல வந்து ஏமனை தனிமைப்படுத்துவதற்கான ஒரு ட்ரிக்ஸாகவும் அமெரிக்கா ஒரு பக்கம் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா ஹவுத்திகள் நடத்தின இந்த ஒரு தாக்குதலுக்கு அப்புறமா நெதர்லாந்து ஒரு விஷயத்த வந்து அறிவிச்சிருக்காங்க. என்னன்னா, ஐரோப்பிய ஒன்றியத்துக்கிட்ட ஏமனுக்கு எதிராக பொருளாதார தடைகளை வந்து விதிக்கணும் அப்படின்றதையும் அவங்க பதிவு பண்றாங்க. அப்போ ஹவுத்திகளை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுக்கு வந்து பொருளாதார ரீதியாக பாதிப்பு ஏற்படணும் அப்படின்றதுக்காக இந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆனால் அதனுடைய விளைவாக என்ன ஆயிருக்குன்னா, இன்னைக்கு நெதர்லாண்டினுடைய பகையை சம்பாதிச்சுக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு அவங்க ஒரு பக்கம் தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த தாக்குதல் நடத்தலைன்னா கூட ஐரோப்பிய நாடுகள் வந்து ஏமனுக்கோ அல்லது பாலஸ்தீனத்துக்கோ எதிராக தான் இருப்பாங்க, அது வேற விஷயம். ஆனால் இந்த ஒரு தாக்குதலின் மூலமாக இதற்கு மேல வந்து அதிகமான ஒரு பொருளாதார தடையை ஏமனுக்கு எதிராக செய்ய வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்து நெதர்லாந்து ஒரு பக்கம் தள்ளப்பட்டிருக்காங்க. ஆனால் ஹவுத்திகளை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்காங்க.
பாலஸ்தீனத்தின் மீது நடத்தக்கூடிய இந்த ஒரு தாக்குதலை எப்படியாவது நிறுத்துற வர இஸ்ரேலுக்கு எதிராக எங்களுடைய இந்த தாக்குதல் அப்படின்றது தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டே இருக்கும் அப்படின்றதையும் அவங்க தெரிவிக்கிறாங்க. குறிப்பா இந்த இடத்துல அவங்க பயன்படுத்தின ஒரு மிசைல் தான் வந்து ரொம்பவே ஒரு முக்கியமானதாக இருக்கு. அந்த மிசைலினுடைய பேரை நம்ம பார்த்தோம்னா குரூஸ் ஏவுகணை அப்படின்றது. இது வந்து விங்டு ஏவுகணை அப்படின்றத சொல்லுவாங்க. அதாவது இஸ்ரேல் மேல ஏமன் நடத்தக்கூடிய அந்த தாக்குதல்ல பாலஸ்தீன் 2 அப்படின்ற ஒரு ஏவுகணையை அவங்க பயன்படுத்துவாங்க. அந்த ஏவுகணைன்றது வந்து பேலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸ் கிட்டத்தட்ட 2500 கிலோமீட்டர் வந்து வித்தின் 1 ஹவருக்குள்ள வந்து போகக்கூடிய ஒரு மிசைலா இருக்கும். ஆனா அந்த மிசைலினுடைய வெயிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 டன் எடையோட தான் இருக்கும். அதனால இந்த மிசைல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நிலத்திலிருந்து கடல் பகுதியில வந்து நடத்தக்கூடிய துல்லியமான தாக்குதலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஏவுகணையாக இந்த குரூஸ் ஏவுகணை அப்படின்றது இருக்கு. ஸோ இந்த ஏவுகணையை பயன்படுத்தி தான் அந்த நெதர்லாண்டினுடைய அந்த கப்பல்களை அவங்க தாக்கியிருக்காங்க. அந்த கப்பல்கள்ல வந்து மொத்தம் 16 பேர் இருந்ததாகவும் அதுல 2 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சதாகவும் இஸ்ரேலினுடைய ஊடகங்கள் தெரிவிக்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தத்துல ஹவுத்திகளினுடைய இந்த தொடர் தாக்குதல் அப்படின்றது பாலஸ்தீனத்தினுடைய ஆதரவை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஹவுத்திகள் நடத்திய இந்த தாக்குதல் குறித்து ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகளினுடைய ஸ்போக்ஸ் பர்சனான சாரே அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்றதை இப்ப பார்க்கலாம். அல்லாவின் பெயரால் பாலஸ்தீன மக்களுக்கும் வீர போராளிகளுக்கும் எங்கள் முழு ஆதரவை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் சகோதரர்கள் உள்ள காசா பகுதியில் ஜியோனிஸ்ட் பகைவர்கள் இழைக்கும் இன அழிப்பு குற்றங்கள் மற்றும் பட்டினி போடும் குற்றங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும், மேலும் செங்கடல் மற்றும் அரபிக்கடலில் இஸ்ரேலின் பகைவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தடைகளையும் தாண்டி தொடர்ச்சியாக எங்கள் ஏமன் பகுதிக்கு கப்பல்கள் வந்து கொண்டிருக்கின்ற சூழலில் ஏமனின் ஆயுதப்படைகளின் கடற்படை பிரிவு மினர்வா கிரட்ச் கப்பலை அதன் உரிமையாளர் நிறுவனம் ஆக்கிரமிப்பு பாலஸ்தீன் துறைமுகங்களின் நுழைவதற்கு தடை உத்தரவை மீறியதற்காக ஒரு இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டது. இதனின் விளைவாக ஓர் விங் ஏவுகணை மூலம் இந்த கப்பலை வேகமாக தாக்கியுள்ளது. அதற்காக இந்த நடவடிக்கை மேலும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை கப்பலை நேரடியாக தாக்கி தீப்பிடித்ததால் அது இப்பொழுது மூழ்கும் அபாயத்தில் உள்ளது. நமது மாபெரும் ஏமன் மக்கள் அநீதிக்கு உள்ளான பாலஸ்தீன மக்களுக்கு நூற்றாண்டின் குற்றமான இன அழிப்புக்கு எதிராக தங்கள் ஆதரவையும் உதவியையும் தொடர்ந்து வழங்குவதில் உள்ளார்கள் என்பதையும் நாங்கள் பதிவு செய்கிறோம். எங்கள் ஏமன் ஆயுதப்படைகள் காசா மீது நடத்தப்படும் தாக்குதல்கள் மற்றும் நெருக்கடிகள் மற்றும் இராணுவ நடவடிக்கைகள் நிற்கும் வரை தொடர்ந்து போராடும். மேலும் ஏமன் ஆயுதப்படைகள் செங்கடல், அரபிக்கடல் ஆகிய பகுதிகளில் இஸ்ரேல் கப்பல்கள் வருவதை தடை செய்கிறோம். அதை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்துகிறோம். முன்னர் அறிவிக்கப்பட்ட தடை உத்தரவை மீறுவதன் மூலம் விளைவுகள் குறித்து அனைத்தையும் நிறுவனங்களுக்கு நாங்கள் மீண்டும் எச்சரிக்கை கொடுக்கின்றோம். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன். நன்றி. ஹவுத்திகள் நடத்திய இந்த தாக்குதல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Travancore Elensa summer life சரியான வைப் அட் மதுரவாயில்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.